ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து Walking கிளம்பியிருக்கேன். இன்றைக்கி என்ன கிழமை? வியாழக்கிழமை. Walking கிளம்பியிருக்கேன். அப்படியே நல்லா காற்று, சும்மா ஒரு இடத்து வழியாக தான் கொஞ்சம் தூரம் போகலாம் அப்படின்னு கிளம்பி வந்திருக்கேன். காற்று சத்தம் கேட்குதா? எப்படி ஒரு காற்று பாருங்க. என் பையன் என்ன சொல்கிறான்னா, வீட்டுக்குள்ளேயே இருக்காத, வெளியில் போ அப்படின்னு சொன்னான். வியாழக்கிழமை ஈவினிங் வந்து 4 மணி. ஃபுல்லாக வீடு தாங்க எங்கே பார்த்தாலும். எனக்கு பயமாக தான் இருக்குது. எந்த வழியில் போகிறது, எந்த வழியில் வர்றது ஒன்றும் புரியல. இப்படி போயிட்டு அப்படி போயிட்டு அப்படி போகணுமா? அவன் சொன்னது கரெக்டு தான். எவ்வளோ அழகான அந்த வெளியில் இருக்கிற அந்த காற்று, அந்த சுற்றுப்புற சூழ்நிலையெல்லாம் நம்ம அனுபவிக்காமல் அப்படியே வீட்டுக்குள்ளேயே உட்காந்துருக்கிறது எவ்வளோ பெரிய முட்டாள்தனம் இல்லை. கொஞ்ச நாள் இப்படியே வந்தால் தான் வெளியில் சூப்பராக இருக்குது பாருங்க. காற்று அப்படி அடிக்குது. இப்படி தாங்க இருக்குது. வீடு இருக்குது, ஆனால் ஃபுல்லாக மரம்தான். அதனால தான் ஒரு 2 நாள் வெயில் அடித்தா 3 நாள் மழை பெய்ய ஆரம்பிச்சிருது. நான் ஒவ்வொரு நாளும் ஒரு வழி தான் போயிட்டுருக்கேன். அந்த ஒரு கடைக்கு போகிற வழி மட்டும் ஒரே வழி, மித்தபடி வெவ்வேறு வழியில தான் போகிறேன். ஆனால் எல்லா இடமும் ஒரே மாதிரி இருக்குது பாருங்க. காடு, வீடு, பூச்சியெல்லாம் ரொம்ப வராததால அதோட வீடெல்லாம் வந்து நல்லா ஏர்டைட்டு எல்லாம் க்ளோஸ் பண்ணியிருக்கும். பூச்சியெல்லாம் வீட்டுக்குள்ளே வர்றதுக்கு சான்ஸே இல்லைங்க. அதனால ஒரு பயம் கிடையாது. ஏதோ ரோட்டுக்கு வந்தாச்சு. தெரிஞ்ச இடமோ தெரியாத இடமோ புதுசு புதுசாக ஒரு வழியில் நான் பாட்டுக்கு போயிட்டு போயிட்டு வந்துட்டுருக்கேன். ஜாலியாக தான் இருக்குது. முன்னாடி மாதிரி பயமே இல்லை எனக்கு. நேற்று வந்து யூடியூப் வீடியோ பார்த்தேன். அவர் பேர் என்னன்னு தெரில. ஒரு விலாகர் வந்து எஜிப்ட் போனதை அப்படியே ஃபுல்லாக அந்த பிரமிடு இதெல்லாம் போட்டிருந்தாரு. 3 பிரமிடு, இந்த பிரமிடுக்குள்ளே அப்படியே குனிஞ்சு உள்ளே போனது இதெல்லாம் போட்டிருந்தாரு. எனக்கு வந்து எஜிப்ட் பார்க்கணுன்னு ஆசை. நேற்று அந்த வீடியோவை பார்த்துட்டு இவ்வளோ கஷ்டப்பட்டு போய் அந்த எஜிப்டை பார்க்கணுமா அப்படின்னு தோணுது. அவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த பையன் வந்து அந்த எஜிப்டுக்குள்ளே குனிஞ்சு இப்படியே அந்த ஹைட்டு கம்மியாக இருக்குது போகிற வழியெல்லாம் அப்படியே குனிஞ்சே அப்படியே போகிறாரு. ஐயய்யே, எஜிப்டே வேண்டாம் அப்படின்னு தோணுது. எஜிப்ட் பக்கம் போகணுங்கிற ஆசை விட்டு போயிடுச்சு எனக்கு நேற்று வீடியோ பார்த்ததுலேருந்து. அதே மாதிரி பயங்கரமாக நடக்கணும் போல இருக்குது. இல்லைன்னா அந்த இதில் கேமலில் ஏறி அதில் போகலாம் போல இருக்குது. அது வந்து ஏதோ கம்மி தான் ரேட்டெல்லாம் கண்ணாமண்ணான்னு சொல்லுவாங்க, நம்ம கம்மி பண்ணி பேசணுமா அப்படின்லாம் சொன்னார். எனக்கு எப்பா எனக்கு முடியல இப்போல்லாம். ரொம்ப நடந்தால் ஒரு 2 நாள் கண்டினியூஸாக ரொம்ப நடந்தோம்னா 3வது நாள் ரொம்ப டயர்டாகி ஒரு மாதிரி டல்லாகி மூஞ்செல்லாம் ஒரு மாதிரி ஆயிடுறேன். அதனால இப்போ நடக்கிறதெல்லாம் கொஞ்சம் பிடிக்க மாட்டேங்குது, முன்னாடி மாதிரி இல்லை. உடம்பெல்லாம் கொஞ்சம் வயசாகுதுல்ல, அதுக்கு தகுந்த மாதிரி உடம்பெல்லாம் கொஞ்சம் டவுன் ஆயிடுச்சு. எஜிப்ட் போகணுங்கிற ஆசை நேற்றுடன் மூட்டை கட்டி வச்சுட்டேன். வேண்டாம்ப்பா எஜிப்ட் வேண்டாம், எனக்கு டூரே வேண்டான் இருக்கு போகிற வர. இப்போ ஒரு 4 வாரமாக எங்கேயோ ஒரு பக்கம் போயிட்டு போயிட்டு வரேன்னா அது வந்து முடியலைங்க, உடம்பு ரொம்ப டயர்டாகுது. அதனால் வேண்டான்னு தோணுது, ட்ராவலே வேண்டான்னு தோணுது. பேசாமல் வீட்டில் நிம்மதியாக இருக்கலாம், ரெஸ்ட்டு தான்ப்பா இப்போ பிடிக்குது. ஆனால் நடக்கிறது தான் நல்லது. என்ன பண்ணுறது, முடியலை. நல்லா காற்றுங்க, சரியான காற்று. மழை திடீர்னு பெய்யுது, காலையில் மழை பெய்யும், மத்தியானம் வெயில் அடிக்கும். பார்த்தாக்கா ஒரு 3 மணிக்கு அப்புறம் 5-6 மணி வரைக்கும் திடீர்னு வெயில் அடிக்க ஆரம்பிச்சிடும். ஆனால் கொஞ்சம் சில்லுன்னு தான் இருக்குது, தாங்க முடியாத வெயிலாம் அந்த ஒரு 4 நாளோட முடிஞ்சு போச்சுங்க. இப்போ வந்து கிளைமேட்லாம் மாறிடுச்சு, சூப்பராக இருக்குது. கரெக்டான வெதர், என்ன சொல்கிறது, சில்லுன்னு இருக்குது. கையெல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு, சில்லுன்னு இருக்குது. இப்போ சூடெல்லாம் இல்லை, கொஞ்சம் லைட்டாக குளிருது. ட்ரெஸ்ஸு வேறு எப்படி போட்டு வந்துட்டேன்னா கொஞ்சம் குளிருது. எல்லோரும் வாக்கிங் தானே இப்போ டெய்லி போகிறாங்க. நான் வந்து வீடியோ வாக்கிங்கோட வீடியோவும் சேர்த்து போடுறேன், அவ்வளோதான். எப்போவுமே நெதர்லாண்ட்ஸில் ஒரு பழக்கம் என்னென்னா, எய்த்தாப்பில் வரவங்க நிச்சயமாக நம்மளை பார்த்தாங்கன்னா பார்க்குறாங்களோ, நம்ம பார்க்குறோமா பார்க்கலையே இல்லை அப்படிலாம் பார்க்க மாட்டாங்க, ஹலோ அப்படின்னு சொல்லிடுவாங்க. நான் என்ன செய்வேன்னா, நான் யாரு கூடயாவது தானே போயிட்டுருப்பேன், யாராவது இருப்பாங்க கூட, நான் சொல்லவே மாட்டேன், பின்னாடி ஓடிடுவேன். வேற யாராவது தான் சொல்லுவாங்க ஹலோ. இப்போ வந்து அவங்க எய்த்தாப்பில் வர்றவங்க சொல்கிறதுக்கு முன்னாடி நான் ஹலோ சொல்கிறேன். இம்ப்ரூவ்மெண்ட்டு தானே. நல்ல கிளைமேட்டுங்க இன்னைக்கு. எத்தனை டிகிரின்னு தெரியல, ஆனால் நல்லா சில்லுன்னு இருக்குது, நடக்கிறதுக்கு பீஸ்ஃபுல்லாக இருக்குது. இங்கே இலையெல்லாம் அவ்வளோ கொட்டி இருந்துச்சுங்க, ஃபுல்லாக தரையில் அவ்வளோ இலை இருந்துச்சு. ஃபுல்லாக க்ளீன் பண்ணியிருப்பாங்க போல இருக்குது. பாருங்க சுத்தமாக இருக்குது. இன்றைக்கி வந்து இந்த குளத்தை நான் சுற்றி வர போகிறேன். எத்தனை கிலோமீட்டர்லாம் தெரியாது எனக்கு, ஆனால் இந்த குளத்தை இன்னைக்கு நான் சுற்றி வர்றதுன்னு முடிவு பண்ணியிருக்கேன். நம்மளோட வாக்கிங் டார்கெட் இன்னைக்கு வந்து குளத்தை சுற்றி வருவது.
நம்ம சுற்றலாம். ஸ்டார்ட் பண்ணியாச்சு சுற்றுறதுக்கு. அந்த சென்டராக ஒரு இடத்துல வியூ காட்டியிருப்பேன் இல்லையா குளத்தை, அந்த வியூ இனிமேல் தான் வரும். அங்கே தான் நிறைய பேர்ட்ஸ் இருக்கும். நம்ம அதை பார்த்துட்டு அப்படியே ரவுண்ட் அடித்து வருவோம். பேர்ட்ஸ் வேற பயமுறுத்துவாங்க இல்லையா, பேர்ட்ஸோட எங்கே இருக்குன்னு பார்ப்போம் அந்த பறவைகள்லாம். நம்ம அந்த சைட் போகலாம். பாருங்க, இந்த வியூ தான் எப்போதும் நான் காட்டுற வியூ. அதுதான் இப்போ நான் சுற்ற போகிறேன். பேர்ட்ஸ் எல்லாம் அங்கே நிற்கிது பாருங்க. நம்ம அமைதியாக போனோன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு நினைக்கிறேன். இடத்துல மட்டும்தாங்க இருக்குது இந்த பறவை, அதுக்கு அந்த பக்கம்லாம் இல்லை. அது அமைதியாக தான் மேய்ஞ்சிட்ருக்கு. பாருங்க எவ்வளோ பெருசு இருக்குன்னு. நம்ம வந்து இந்த குளத்து ஓரமாகவே போவோம். அந்த ரோடு ஒன்று இருக்குது பாருங்க, அது வேண்டாம். நம்ம இந்த சைடு போயிட்டு குளத்து ஓரமாக போனால் தான் நம்மளுக்கு கரெக்டாக வழி தெரியும் திரும்பி போகிறதுக்கு. திரும்பியெல்லாம் போக வேண்டாம், ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு அப்படி போயிடலாம். நம்ம அந்த பாலத்தில் போய், அங்கே ஒரு பாலம் இருக்குது பாருங்க, தெரியுதா? அந்த பாலத்தில் நின்று வீடியோ எடுப்போம் போய். தண்ணி மழை பெஞ்சது 2-3 நாளாக, கொஞ்சம் கொஞ்சம் மழை பெஞ்சதில் தண்ணி நிறைய ஆயிடுச்சு. இதுல எல்லாம் யாரும் இறங்கலாம் மாட்டாங்க, ஏன்னா செம சில்லுன்னு இருக்கும்ல, அதனால யாரும் இறங்க மாட்டாங்க தண்ணியிலலாம். லெஃப்ட்டு போனால் அந்த பாலம்னு நினைக்கிறேன், நேராக போனால் வேற எங்கேயோ போவோம். அடுத்து அந்த மிச்ச குளத்தையும் சுற்றலாம். இப்போ வந்து நான் சென்ட்ராக உள்ள பாலத்துக்கு போக போகிறேன். இதான் லெஃப்ட்டு தான் வழி. அந்த பாலம் வந்துட்டோம் பாருங்க. ரெண்டு சைடும் தண்ணி, நடுவே பாலம் போட்டிருக்காங்க. எவ்வளோ அழகாக இருக்கு இந்த இடம், இங்கே பாருங்க. வாத்தெல்லாம் நீச்சல் அடிச்சிட்டு இருக்காங்க. 3 பேர். நம்ம ஊர் அல்லிப்பூ மாதிரியே இருக்குங்க. அப்படியே நம்மளோட ஒரு வீடியோ எடுத்துக்கோமா. அந்த பின்னாடி பேக்ரவுண்ட் பாருங்க, எவ்வளோ பச்சை பசேன்னு எவ்வளோ அழகா இருக்குல்ல, எப்படி ஒரு அழகு பாருங்க. நேச்சர்னா இதான். 3 மணி இருக்கும். ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் பண்ணா, என்ன பண்ணிட்டு இருக்க? டேய் சமைச்சேன்டா. அப்புறம் என்ன பண்ண? உக்காந்துருக்கேன்டா. ஏன் உக்காந்துருக்க? வீட்டுக்குள்ளேயே நாள் முழுக்க இருக்கிறது தப்பு, கிளம்பு வெளியில. சரி, ட்ரெஸ்ஸை மாற்றினேன், வந்துட்டேன். ஆனால் நல்லா தான் இருக்கு.
அது இந்த மாதிரி ஒரு இயற்கையான ஒரு இடத்துக்குலாம் வந்தாக்கா அப்படியே ஜாலியாக தான் இருக்குது. இந்த பக்கம் வெயில். ஆனால் வெயில் வந்து அன்னைக்கெல்லாம் சொன்னல அப்படியே சுடுது அப்படின்னு. இன்னைக்கு காற்று ஜிலு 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 ஜிலுன்னு இருக்கு. சூப்பராக இருக்கு. உங்களுக்கே தெரியும் காற்றடிக்கிறது நல்லா. மரம்லாம் அசையுது பாருங்க. அப்படியே ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கோ. டைம் வந்து 4:30 ஆகுது. இன்னும் சூரியன் மேலே தான் இருக்குது. இங்கே தான் 10 மணி ஆகுதே சூரியன் மறையறதுக்கு. நல்லா இருக்குல்ல இந்த இடம், செமையான இடங்க. இப்படியே ஏதாவது பெஞ்ச் இருந்தால் உட்காரலாம். பெஞ்ச் எதுவும் இல்லை. இப்படியே சும்மா கொஞ்ச நாளைக்கு நின்றுட்டு அப்படியே போகலாம். இப்போ வந்து நான் அந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணேன், இந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணுங்க. இப்போ வந்து நான் அப்படியே சுற்றிட்டேன். சுற்றி இப்படி வந்து இந்த இடத்துக்குள்ளேருந்து இப்போ உள்ளே வந்திருக்கேன் நான் அந்த பாலத்துக்கு. பாக்கி வந்து இன்னொரு ஆஃப் இருக்குது, அதை வந்து அதையும் சுற்ற போகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அந்த இடத்துல வீடியோ திருப்பியும் இப்படி தான் இருக்கும் ஃபுல்லாக. அதை பாருங்கள், மரம் தான் ஃபுல்லாக. எல்லாம் நல்ல ரொம்ப நாள் நல்ல பழைய மரம், எல்லாம் பெரிய பெரிய மரமாக இருக்குது பாருங்கள். வேறு இந்த மாதிரி நம்ம ஊர்லாம் ஒரு இடம் இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், அந்த குளம் ஃபுல்லாக பிளாஸ்டிக்கும், இந்த ஏரியா ஃபுல்லாக பிளாஸ்டிக்கு பேப்பரு எல்லாம் இருக்கும். ஆனால் இங்கெல்லாம் ஒரு பிளாஸ்டிக் ஒரு பேப்பர் கூட பார்க்க முடியாது. இங்கே பாருங்கள் தண்ணி ஓடிட்டுருக்கு, எல்லாம் கலங்கலாக இருக்குது. ஏன்னா 2 நாளாக மழை, அதனால் எல்லாம் கலங்கி போயிருக்கு தண்ணியெல்லாம், தெளிவு இல்லை. அது இருக்கு பாருங்க, அந்த பாலத்தில் தான் நான் நின்னேன். இப்போ இந்த சைடு வந்தாச்சு. ஒரு குட்டி பையன் போயிட்டுருக்கான் பாருங்க. இங்கெல்லாம் தண்ணி சத்தம் கேட்குதுங்க, அடியில் ஓடிட்டுருக்கா. இந்த சைடும் ஃபுல்லாக தண்ணி தான். இந்த காட்டுக்குள்ளேயும் அந்தாண்ட சைடெலாம் வீடு இருக்குங்க, நிறைய வீடு இருக்குது அந்த பக்கம்லாம். நான் ஏற்கனவே ஃபஸ்ட் டைம் வந்தப்போ பார்த்தேன். இதுக்குள்ளேயும் வீடு இருக்குது. நான் வந்து இதில் போகணும். இதுதான் குளம். குளத்துக்கு பக்கத்து ரோட்டில் தான் போயிட்டுருக்கேன். இங்க பாருங்க, பேர்ட்ஸ்க்குன்னு நினைக்கிறேன், நெஸ்ட் மாதிரி. சாப்பிட்றதுக்கா இல்லை கூடுக்கா என்னன்னு தெரில. எல்லா மரத்துலேயும் 2-3 மரத்தில் இருக்கு பாருங்க. இந்த மரம், இந்த மரம், எல்லா மரத்துலேயும் இருக்குல்ல. இப்போ லெஃப்ட்டு போனால் பாலம் வரும்னு நினைக்கிறேன்.
அங்கே பாருங்க, போகலாம் திருப்பி. முதல்ல வந்து அந்த சைட்லேருந்து வந்தேன், இப்போ இந்த சைட்லேருந்து போகிறேன். திருப்பி பாலத்தில் போய் நின்று வீடியோ எடுப்போமா? வீடியோ பைத்தியம். சரி, நீங்களும் பார்க்கலாம்ல. அங்கேருந்து வந்தேன்ல முதல்ல, இப்போ பாருங்க இந்த சைட்லேருந்து வந்திருக்கேன். ஓகேவா? புரியுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. நான் அப்படியே வந்து அந்த சைடு போய் சுற்றிட்டு இந்த பக்கம் வந்து இப்போ இது வழியாக இப்போ இந்த பாலத்துக்கு வந்துட்டேன். இதை எத்தனை தடவை அப்படியே பார்த்தாலும் அப்படியே சலிக்கவே மாட்டேங்குது. திருப்பி திருப்பி இந்த இடத்துக்கு வர்றப்பெல்லாம் அந்த இடத்த வந்து பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குது. அழகு, அவ்வளோ அழகாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய்.